Hello friends, welcome to Maduraikitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த நாலு பொருள் இருந்தால் போதும், வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை இப்போது தனியாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா இது போல் கேரமலைஸ் ஆகணும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டுட்டே இருங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டே. இது போல் கலர் சேஞ்ச் ஆனதும் ட்ரேயில் வந்து அப்படியே மாற்றி வச்சுருங்க. எல்லா பக்கமும் சமமாக லெவல் பண்ணிவிட்டு ட்ரே எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்க்குறேன். இப்போது பால் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கஸ்டர்ட் பவுடர், அதை உள்ளே சேர்த்துருங்க. ரொம்ப சூடோடு சேர்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ பால் சேர்த்த உடனேயே கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் இல்லை விஸ்க் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் வந்து கட்டிப்பட்டு வரணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாரில் ஒரு ஆறு ஸ்லைஸ் வந்து ப்ரெட்டு வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைக்கப் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துட்டு இப்போது பால் கஸ்டர்ட் பவுடர்லாம் கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது போல் நல்லா கெட்டிப்பட்டு வந்ததும் இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி மடியணும். மடிஞ்சோனையும் பார்த்தீங்கன்னா ட்ரேயில் சேர்த்துட்டு கடாயில் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உள்ள ட்ரே வச்சுட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு வச்சு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான கேரமலைஸ் Breadpudding சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு சூப்பரான ஈஸியான புட்டிங் ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.